பெயில் ஹியரிங் நடந்துச்சு, ஆதவ அர்ஜுனாவோட பெட்டிஷன் நடந்தது, புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமாரோட பெயில் ஹியரிங் நடந்துச்சு. நான் அனுமதி கேட்டால எங்க போச்சு அப்புறம்? அப்ப தொடர்ந்து பொய் செய்தியை தகவல் தகவல்னு போட்டு வரும்போது இவங்க உண்மை செய்தியே போட்டாலும் அந்த தகவல் அப்படின்னு போடும்போது அதை நம்ம நம்புறதுக்கான நம்பகத்தன்மை முற்றிலும் சரிஞ்சு கொண்டு இருக்கிறது. அவர் வந்து இருபது நிமிஷம் பேசியிருக்காராம் ஒருத்தர்ட்ட. இதை நம்ம எப்படி வந்து உறுதி பண்றது? நம்ம வந்து போன் பண்ணி ஏமா Vijay பேசுறாராமா உங்கள்கிட்ட அப்படின்னு கேட்க முடியுமா அந்த தாயார்கிட்ட? காவல்துறை கடமையை தவறிவிட்டதுன்னு சொல்றீங்க, மாவட்ட ஆட்சியர் அலட்சியமாக நடந்து கொண்டதாக சொல்றீங்க, சிஎம் சார் பழி வாங்கிட்டதாக சொல்றீங்க. இவங்க நாலு பேரும் பிரஸ் மீட் கொடுத்தாங்க. நாலு பேரும் நீங்க வச்ச எல்லா அலிகேஷனும் கேள்விக்கு பதில் சொல்லிட்டாங்க. ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க? இந்த பக்கத்துல யாருமே எனக்கு இல்லையே. இப்ப இப்படி ஒரு தொடை நடுங்கி முதுகெலும்பு இல்லாத கோழை அரசியலை தமிழ்நாடு பார்த்ததே கிடையாது சார். இது வந்து ரொம்ப ரொம்ப வேடிக்கையா இருக்கு.
மொத்த கட்சியுமே தலைமறைவாறது இதான் முதல் முறைன்றீங்க.
முதல் முறை தான் கட்சியை சார்ந்த நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு. ஒரு உயிர் ரெண்டு உயிர் போனாலே நீங்க எல்லாருமே போய் அங்க நிக்கணும். இவ்வளவு வதந்தியா பரப்பி அதுக்கு வேற வந்து கரூர்ல மட்டும் எப்படி நடக்குது அப்படின்னு ஒரு ஆக்டிங்கை போட்டார்ல, ஒரு இந்த வதந்தியெல்லாம் தூண்டி விடும் வண்ணம் எதையாச்சும் போய் நீதிமன்றத்துல சொன்னியா? நீதிமன்றத்துல புஸ்ஸி ஆனந்த் தெளிவா ஒத்துக்கிற அப்படி ஆஹ் வந்து இது விபத்து தான், இது வந்து இந்த விபத்துக்கு காரணம் நான் இல்ல, மாவட்ட செயலாளர் அவனை பிடிச்சி விசாரிங்க. ஏதாவது ஒரு கட்சி தன்னோட மாவட்ட செயலாளர் காவு கொடுத்துட்டு ஓடுறதை பாத்திருக்கீங்களா? இது இந்த தகவல் உண்மையா கூட இருந்தாலும் வீடியோ கால்ல போன் பண்ணி பேசுறாங்கிறது எவ்வளவு பெரிய கேவலம். அரசு துறையில இருந்து ஒரு கோழை, இந்த இந்த கட்சியில இருந்து ஒரு கோழை, ஆர் எஸ் எஸ் இருந்து ஒரு கோழை, நிர்மல்குமார், எல்லா கோழைகளிலும் சங்கமமாக இந்த கட்சி இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னும் போது நிஜமாலுமே பாதிக்கப்பட்டவர்களை எண்ணி இன்னும் துயரமாக இருக்குது. அதை விட ரொம்ப துயரமாக இருக்குது. இதை நம்பி இத்தனை லட்சம் இளைஞர்கள் இருக்கிறாங்கல்ல. எடிட்ஸ் எல்லாம் பார்த்தேன், நீ வெறும் நீதிபதி, அவர் தளபதி அப்படிலாம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மது சத்யா சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்
சார், இந்த Karur Stampede சம்பந்தமாக தொடர்ந்து நீங்களும் பல ஊடகங்கள்ல வந்து பேசிட்டு வர்றீங்க. அ அதுல பல உண்மைகள் நாளுக்கு நாள் வந்து வெளி வெளிவந்து கொண்டிருக்கின்றன. கைது நடவடிக்கைகள், அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் விதமாகவும் பலரும் வந்து கோரிக்கைகள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்பொழுது பல அப்டேட்ஸ்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நேற்று மாலை Vijay அவர்கள் வீடியோ காலில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து பேசியதாகவும், பதினைந்து நிமிடம் முதல் இருபது நிமிடம் பேசியதாகவும் ஒரு முன்னணி தனியார் ஊடகம் தகவல்களாக வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. இது வந்து எந்த அளவுக்கு ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல் என்று நம்ம இன்ன வரைக்கும் நம்ம சொல்ல இயலாது. ஏனென்றால் அது உரிய ஒரு Vijay தரப்பே வந்து அதை வீடியோ எடுக்க வேண்டாம், அது நீங்க வந்து செல்ஃபி எடுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் வந்து சொன்னதாகவும் அந்த செய்தி தொகுப்பிலே வந்து குறிப்பிட்டது குறிப்பிட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்க விஷயம்.
ம்.
இதுவரை ஒரு கிளை செயலாளர் கூட தவெக சார்புல அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு சென்று ஆறுதல் தெரிவிக்கவோ, ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த அந்த இருபது லட்சம் ரூபாய் அந்த இழப்பீடு கூட இன்று வரை அவர்களுக்கு வந்து கொண்டு சேரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம்.
ம். ம். ம்.
உங்களோட முதற்கட்ட பார்வை.
முதல்ல இந்த தகவல் அப்படின்னு போடுறது வந்து எனக்கு வழக்கமாக வந்து ஊடகத்தின் மீதான நம்பிக்கை கடந்த சில வருடங்களாக நம்மளுக்கு சரிந்து கொண்டே வருகிறது அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெள்ளம் வரும்போதெல்லாம் எவ்வளவு மிஸ்இன்ஃபர்மேஷன் பரப்புறாங்க. அதாவது அரசியலே இல்லாத இப்போ வந்து ஒரு பாஜக சார்ந்த ஒரு அசம்பாவிதம், திமுக சார்ந்த ஒரு அசம்பாவிதம், அதுல ஒரு பிரச்சனையை கிளப்புறீங்க, இந்த தவெக திமுகன்னு கட்சிகள் ஆஹ் இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்னும் போது கூட இல்லாம ஒரு இயற்கை சீற்றத்தில் கூட அவ்வளவு மிஸ்இன்ஃபர்மேஷன், அவ்வளவு அபாயத்தை வந்து மக்களுக்கு உண்டாக்கி அதுல வந்து ஒரு டிஆர்பியை ஏத்துற ஒரு கேவலமான போக்கை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
அதுல இன்னொரு விஷயம். சின்ன குறுக்கீடு. இண்டோ பாக் வார்ல.
ஆமா, இண்டோ பாக் பார்ல அதான் இஸ்லாமாபாத் போர்ட் அழிஞ்சு போச்சுன்னு, இஸ்லாமாபாத்ல வந்து கடலே இல்லாத ஒரு ஊருக்கு இஸ்லாமாபாத் போர்ட் அழிஞ்சு போச்சுன்னு நியூஸ் போட்டவங்க அவங்க. அதனால இப்ப வந்து இந்த தகவல் அப்படிங்கிறது வந்து இந்த தவெக திமுக விஷயத்துல வந்து ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குதுங்க சார். அதுவும் தவெக சார்புல இருந்து தகவல்னு போடுற மாதிரி, அதாவது தாவேகாக்கு ஒரு நன்பெ நன்மதிப்பை உண்டு பண்ணும் போல செய்திகள். அதாவது கரூரில் இருக்கும் ஆஹ் மருத்துவமனைக்கு Vijay செல்ல அனுமதி கோரி காவல்துறையினரை கேட்டதாக தகவல் அப்படின்னு, அப்படி யாரும் உறுதிப்படுத்தல. அதுக்கப்புறம் அதே போல கரூரில் ஆஹ் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரை போய் சந்திக்க நீதிமன்றத்தை நாடியதாக தகவல், அப்படி யாரும் அதை உறுதிப்படுத்தல. சோ இப்படி தகவல் தகவல் இன்னைக்கு காலைல கூட புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் அவர்களின் ஆஹ் வழக்கு, அதாவது வந்து பெயில் ஹியரிங் இங்க வந்து உயர்நீதிமன்றத்தில் நிராகரிக்கப்பட்டது, உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க, அங்க விசாரிக்கப்படும் என்று தகவல். பாருங்களேன், இது எதுவுமே உறுதிப்படுத்தப்பட்டது கிடையாது. இதெல்லாம் ஒரு news channel list, daily cause list போடுறாங்க சுப்ரீம் கோர்ட்ல. உள்ள போய் பார்த்தா எந்தெந்த கேஸ்ன்னு தெரிய போகுது. அந்த மாதிரி எந்த தகவலையும் உறுதிப்படுத்துவதில்லை. இன்னைக்கு வந்து அரவிந்த் குணசேகரன் அவர் டெல்லியில இருக்கார் இல்லையா, ஒரு முக்கிய பத்திரிகையாளர், அவர் வந்து போட்டிருக்கிறாரு, ஆஹ் எனக்கு கிடைச்ச செய்திப்படி இன்னும் அவங்க கேஸை ஃபைல் பண்ணல ஆஹ் உச்ச நீதிமன்றத்துல, ஆனா இவங்க ஹீரிங்கே நடக்கிற போற மாதிரி கார்டு போடுறாங்க அப்படின்ட்டு தொடர்ந்து பார்த்தா இந்த மாதிரி வந்து தகவல் தகவல் தகவல்னு போடுறாங்க.
ம். <laughs> ஓகே. ஓஹோஹோ!
இதை எதை போட்டு நம்புறது? இப்ப அவர் வந்து அந்த ஃபேமிலிஸ்ட் எல்லாம் பேசுறாரு,
இப்ப இன்னும் அபிஷியலா வந்து உச்சநீதிமன்றம் வந்து அவங்களுடைய பெட்டிஷன வந்து ஏற்று ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படித்தானா?
இல்ல எனக்கு அது தெரியல, எனக்கு அது தெரியல.
ம்ஹ்ம்.
ஆனா எந்த அடிப்படையில் உறுதி செய்யப்பட்டதுல இருந்து நீங்க எந்த தகவல் தகவல் போறீங்க? இந்த உச்ச நீதிமன்றத்தை விட்டுருங்க, மதுரை கிளை நீதிமன்றத்துல இருந்து கரூருக்கு போறதுக்கு அனுமதி கேட்டாரு இருந்துச்சு, எங்க அதெல்லாம் காணமே. இப்ப அன்னைக்கு வந்து பெயில் ஹியரிங் நடந்துச்சு, ஆதவ அர்ஜுனாவோட பெட்டிஷன் நடந்தது, புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்மல்குமாரோட பெயில் ஹியரிங் நடந்துச்சு. நான் அனுமதி கேட்டால எங்க போச்சு அப்புறம்? அப்ப தொடர்ந்து பொய் செய்தியை தகவல் தகவல்னு போட்டு வரும்போது இவங்க உண்மை செய்தியே போட்டாலும் அந்த தகவல் அப்படின்னு போடும்போது அதை நம்ம நம்புறதுக்கான நம்பகத்தன்மை முற்றிலும் சரிஞ்சு கொண்டு இருக்கிறது. ஏன்னா இப்ப அவர் வந்து இருபது நிமிஷம் பேசியிருக்காராம் ஒருத்தர்ட்ட. இதை நம்ம எப்படி வந்து உறுதி பண்றது? நம்ம வந்து ஃபோன் பண்ணி ஏமா Vijay பேசுறாராமா உங்கள்கிட்ட அப்படின்னு கேட்க முடியுமா அந்த தாயார்கிட்ட? இல்ல வந்து ஏதாவது வீடியோ எவிடன்ஸ். இப்ப வந்து அன்புமணி அவர்கள் வந்து அவங்க அப்பா வந்து இப்ப போராட்டம்லாம் சாதிச்சிட்டாருன்னு ஒரு அழுதாரு, அது அவரே வீடியோ எடுத்து போட்டாரு.
<laughs>
அப்படி எதுவும் Vijay எதுவும் எடுத்து போட்டாருன்னா கூட நம்பலாம். அதாவது ஒண்ணு உன் பக்கத்துல உறுதிப்படுத்தணும், இல்ல இன்னொரு பக்கத்துல நீ கான்டாக்ட் பண்ணுன்னு சொன்னா உறுதிப்படுத்தணும்.
ம்.
ரெண்டுமே உறுதிப்படுத்தாம இந்த ஊடகங்கள் மட்டுமே யூகம் செஞ்சு இந்த முன்னணி நிறுவனங்களான புதிய தலைமுறை, பாலிமர்லாம் எல்லாரும் பாக்குறாங்கிறதுக்காக அவங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்கிறதுக்காக கண்ட மேனிக்கு அடிச்சு விட்டுட்டு இருந்தா அதை நாம் எப்படி நம்புவது? எனக்கு ரொம்ப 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 இயல்பான கேள்விதான் சார். நீங்க வந்து செந்தில் பாலாஜி சதி பண்ணிட்டாருன்னு சொல்றீங்க, காவல்துறை கடமையை தவறிவிட்டதுன்னு சொல்றீங்க, மாவட்ட ஆட்சியர் அலட்சியமாக நடந்து கொண்டதாக சொல்றீங்க, சிஎம் சார் பழி வாங்கிட்டதாக சொல்றீங்க. இவங்க நாலு பேரும் பிரஸ் மீட் கொடுத்தாங்க. நாலு பேரும் நீங்க வச்ச எல்லா அலிகேஷனும் கேள்விக்கு பதில் சொல்லிட்டாங்க. ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க? இந்த பக்கத்துல யாருமே எனக்கு இல்லையே. இப்ப நான் வந்து நான் ரொம்ப ஆஹ் அடிமட்டத்துக்கு போறேன் இந்த இதுல. என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்ப நான் வந்து ஒரு தமிழனே கிடையாது, நான் ஒரு பிரெஞ்சுக்காரன். நான் பிரான்ஸ் நாட்டுல இருந்து பாரிஸ்ல இருந்து வரேன், ஆய்வு பண்றதுக்குன்னு வரேன், ஓகேவா? அதனால எனக்கு வந்து ஒரு தமிழ் டிரான்ஸ்லேட்டரை வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் இருக்கிற நியாயங்களை கேட்கணும்னு நினைக்கிறேன். நான் இப்ப என்னன்னு முடிவுக்கு வருவேன்? இப்ப இந்த கேஸ்ல எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, இந்த தமிழ்நாடு அரசியல் எதுவுமே தெரியாதுங்க. நான் ஃப்ரெஷ்ஷா வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண வரேன். ஒரு பக்கத்துல இருந்து எனக்கு என்னால கேள்வி கேட்க முடியுது, பதில் வாங்க முடியுது. இன்னொரு பக்கத்துல கேள்வி கேட்கும் இடமே கூட இல்லை. அப்ப நான் என்ன பண்ணுவேன்?
நிச்சயமா அவங்கள தான் அக்யூஸ் பண்ணுவேன்.
அப்ப ஆஹ்
தவெக தரப்ப தான் அக்யூஸ் பண்ணுவேன்.
அக்யூஸ் பண்ணுவேன்ல. இப்ப அதை வந்து கிளியர் பண்ண வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது?
தார்மீக பொறுப்பு தவெக தரப்புக்கு இருக்கு, Vijay க்கு இருக்கு, அடுத்த கட்ட நிர்வாகிகளுக்கு இருக்கு.
ஆஹ் சார் பதினோரு நாள் ஆச்சு சார். தலைமறைவு. ஒரு கட்சியே தமிழக வரலாற்றில் தலைமறைவாகி நாம் பார்த்ததே கிடையாது. நான் போற இடத்துல எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை மகாமகம் நடந்தது, பெரிய அசம்பாவிதம் அதிமுகவால் நடந்தது. தினகரன் ஆபீஸ் கொளுத்தப்பட்டது திமுகவால் நடந்தது, பெரிய தவறு. ஆனா ரெண்டு நடந்த போதும் அதிமுக அந்த கேஸ்ல நெடுஞ்செழியனோ பொன்னையனோ தலைமறைவாகல. இங்க ஆற்காட்டு வீராசாமி அவர்களோ அன்பழகன் அவர்களோ தலைமறைவாகல. எல்லாரும் பிரஸ் சந்திச்சுட்டு இருந்தாங்க. ஏன் அன்னைக்கு முதல்வராகிய கலைஞர் கருணாநிதியே அடுத்த நாளே பிரஸ் மீட்டை கூப்பிட்டு பிரஸ் கிட்ட பேசிவிட்டாரு. அப்ப இப்படிதான் அரசியல் வந்து தமிழ்நாடு பார்த்து இருக்கிறது ஒழிய இப்படி ஒரு தொடை நடுங்கி முதுகெலும்பு இல்லாத கோழை அரசியலை தமிழ்நாடு பார்த்ததே கிடையாது சார். இது வந்து ரொம்ப ரொம்ப வேடிக்கையா இருக்கு.
மொத்த கட்சியுமே தலைமறைவாறது இதான் முதல் முறைன்றீங்க.
முதல் முறை மொத்த கட்சியும் தலைமறைவாவது முதல் முறை.
ஒரு தான் கட்சியை சார்ந்த நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு. ஒரு உயிர் ரெண்டு உயிர் போனாலே நீங்க எல்லாருமே போய் அங்க நிக்கணும் அப்படிங்கறதான் வந்து இங்க தமிழ்நாட்டில் நிர்ணயிக்கப்பட்ட அரசியல் மாண்பு கோருவது. யாருமே போய் பார்க்கல சார். இப்ப ராஜமோகன் பேர்லாம் வழக்கே இல்லையா? அந்த ஆள் போய் பாக்குறதுக்கு என்ன? அந்த ஆள் போய் பிரஸ்ஸா சந்திக்கிறதுக்கு என்ன? மக்களை சந்திப்பாரே Vijay, அது எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டா, நிருபர் கேட்டா எப்படி இருக்க போது, என்ன திட்டம்னு சொல்லணும். தரணி அதிரும், புழுதி பறக்கும், சமுத்திரம் கைத்தட்டும்னு அடுக்குமொழி தமிழ்ல பேசுனீல்ல, இப்ப போ நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்களா, போய் பேசு, செத்தது நாற்பத்தி ஒன்று, அஹ் நாங்கள் தான் வந்து யோக்கிய குன்று அப்படின்னு ஏதாவது அடு அடுக்குமொழியா பேசு போய். இது எவ்வளவு கேவலமான அரசியல்னு பாருங்களேன். வழக்கே பதியல. வழக்கு பதிஞ்சது வந்து ஆதவ அர்ஜுனா பேர்ல, நிர்மல்குமார் பேர்ல, புஸ்ஸி ஆனந்த் பேர்ல தான். மிச்சவெல்லாம் ஜாலியா தான் இருக்கான் வீட்டுல வந்து வக்காலத்து வாங்குறதுக்கு என்ன ட்வீட் மட்டும் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. தர்மத்தின் வா வாழ்வுதனை சூவி போகும், திருக்குறள் ரெண்டு வரி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி போட்டிருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் வந்து எவ்வளவு அயோக்கிய பயல்கள் பாருங்க. ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்கறது, ஏன்னா மன்னிப்பு கேட்டா அது உறுதி செய்யப்பட்டிருக்கும். சார் இவ்வளோ வதந்தி எல்லாம் சொன்னாங்கல்ல, ஆம்புலன்ஸ்ல ஆட்கள் வந்து இறங்கி செருப்பை கொண்டு அடிச்சுட்டாங்க. ஒரு ஆயிரம் பேர் உள்ள போய் தள்ளி விட்டாங்க. அவன் அடிப்படை அறிவே கிடையாது. ஆயிரம் பேர் உள்ள போய் தள்ளனா அவனும் சேர்ந்தான் சாவான். ஸ்டாம்பீட்னா என்ன? எனக்கு மட்டும் தனி ப்ரொடெக்ஷன் தான் உள்ள போக முடியும். ஸ்டாம்பீட்னு வந்தா எல்லாரும் செத்து போயிருவோம். எவனாச்சும் உள்ள போய் ஸ்டாம்பீடை கிரியேட் பண்ண முடியுமா? இந்த அடிப்படை அறிவு கூட கிடையாது. கத்தியை வச்சு கிழிச்சுட்டாங்க. ஒரு இரநூறு வீடியோ ரசிகர்கள் எடுத்த வீடியோவே மயங்கி விழுவுற வீடியோ இருக்குது. ஒரு வீடியோ எங்க கத்தியை வச்சு கிழிச்ச வீடியோ காட்டு கிடையாது. கத்தி வச்சு காயம்னு யாருமே ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட்டும் ஆகல.
ஆமா, ஆமா.
அப்புறம் வந்து ஊசி போட்டு கொண்டுட்டாங்க. வேற இடத்துல இருந்து வந்து பாடியை கொண்டாந்து போட்டாங்க. அதாவது வேற இடத்துல இருந்து கொண்டு வந்து பாடியை போட்டா அந்த பாடிக்கு சொந்தக்காரன்லாம் வந்து அழுவ மாட்டானா?
ஆமா, ஆமா.
இந்த அறிவு கூட இல்லாம இவ்வளவு வதந்தியை பரப்புனாங்கல்ல, இவ்வளவு வதந்தியை பரப்பி அதுக்கு வேற வந்து கரூர்ல மட்டும் எப்படி நடக்குது அப்படின்னு ஒரு ஆக்டிங்கை போட்டார்ல, ஒரு இந்த வதந்தியெல்லாம் தூண்டி விடும் வண்ணம். எதையாச்சும் போய் நீதிமன்றத்துல சொன்னியா? நீதிமன்றத்துல புஸ்ஸி ஆனந்த் தெளிவா ஒத்துக்கிற அப்படி ஆஹ் வந்து இது விபத்து தான், இது வந்து இந்த விபத்துக்கு காரணம் நான் இல்ல, மாவட்ட செயலாளர் அவனை பிடிச்சி விசாரிங்க. ஏதாவது ஒரு கட்சி தன்னோட மாவட்ட செயலாளர் காவு கொடுத்துட்டு ஓடுறதை பாத்திருக்கீங்களா? அப்ப அப்படி ஒரு கேடுகட்ட கட்சியாக வச்சுக்கிட்டு இவர்கள் வந்து தொடர்ந்து ஊடகத்தை வைத்து தகவல் தகவல் இது இந்த தகவல் உண்மையாக கூட இருந்தாலும் வீடியோ கால்ல போன் பண்ணி பேசுறாங்கிறது எவ்வளவு பெரிய கேவலம். உன் இதுக்கு வந்து செத்து போயிருக்கிறாங்க. கெட்ட கேடு கமலஹாசனுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. முதல்ல கமலஹாசனுக்கு அரசியலுக்குமே சம்மந்தம் இல்லைங்கிறத ஏன் கருத்து.
<laughs>
அந்த ஆளே போறாரு, அந்த ஆளே போயிட்டு வழக்கம் போல வந்து ஒரு ஆஹ் ஒரு ஆப்பத்தை போடாம எல்லாத்துக்கும் புரியாத மாதிரி பேசாம அவர் வந்து அந்த மாண்பு எவன கடைபிடிக்கணுமோ கடைபிடிச்சு வராரு விக்டிம்ஸ் ஃபேமிலி எல்லாம் பார்த்துட்டு. ஆனா நீ வீடியோ கால் தான் பண்ணி பேசணும்னா அப்ப உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் சார். நான் வந்து எவ்வளவு பெரிய செலிபிரிட்டினா என்னால செத்தா கூட போய் பார்க்க மாட்டேன், நீங்க நேர்ல போய் பார்க்க வேணாம், என் சார்பாக புஸ்ஸி ஆனந்த் போறாரு, நிர்மல் குமார் போறாரு, ஆதவ் அர்ஜுனா போறாரு, ராஜமோகன் போறாரு, லயோலாமணி போறாரு. இந்த அந்த ஐஆர்எஸ் அதிகாரி யாரும் கண்டு கூட இல்ல சார்.
அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. அவரும் அப்ஸ்காண்டர்ன்னு நெனைக்கிறேன்.
அவரு கண்டு அந்த ஐஆர்எஸ் அதிகாரி, அதாவது ராஜமோகனுக்காவது மீன் போடுறாங்க, லயோலாமணிக்கு மீன் போடுறாங்க, அந்த ஐஆர்எஸ் அதிகாரி யாரும் கண்டுக்கிறதே கிடையாது.
நானே மறந்துட்டேன். நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பதினொரு நாள் கழிச்சு இப்ப தான் ஞாபகம் ஞாபகம் வருது வருது அவர் பேரு.
ஆமா, அவர் முதல் நாள் போய் ரிப்பப்ளிக் டிவில ஒரு பொங்க வச்சிருக்காரு. அடியை வாங்கினதுக்கு அப்புறம் யார்கிட்டயும் அவன் வரது கிடையாது.
ஆ, ஆமா, ஆமா.
ஏன்னா இங்கிலீஷ் பேச தெரியும் அப்படின்னு.
ஒரே ஒரு நாள் மட்டும்.
இங்கிலீஷ் எல்லாம் பேச தெரியும், உனக்கு ரிப்போர்ட் எல்லாம் படிக்க தெரியும் இல்ல, எஃப்ஐஆர் எல்லாம் படிக்க தெரியும்ல, என்ன படிச்சிருக்குன்னு பாத்திருக்கியா? இப்ப எவ்வளவு ஒரு கோழை. ஆனா இருக்கிறதுல அதை நான் என்ன நினைக்கிறேன்னா, அரசு துறையில இருந்து ஒரு கோழை, இந்த இந்த கட்சியில இருந்து ஒரு கோழை, ஆர் எஸ் எஸ்ல இருந்து ஒரு கோழை நிர்மல்குமார், எல்லா கோழைகளிலும் சங்கமமாக இந்த கட்சி இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னும் போது நிஜமாலுமே பாதிக்கப்பட்டவர்களை எண்ணி இன்னும் துயரமாக இருக்குது. அதை விட ரொம்ப துயரமாக இருக்குது. இதை நம்பி இத்தனை லட்சம் இளைஞர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க அவங்களோட வாழ்க்கையை நினைச்சு எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்னா எத்தனையோ பசங்க பாவம் ஏழ்மையா இருக்கிற பசங்க வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வாங்கி உட்காந்துக்கிறாங்க சார். இது வந்து எப்பயுமே நடந்தது இல்லை சார். ஏன்னா ஒரு கட்சியில இருக்கிறவனுக்கு அசிங்க அசிங்கமாலாம் பேசுவான் ஆன்லைன்ல, ஆனா ஒரு நீதிபதியை நேரா திட்டினா என்ன ஆகும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். ஒரு அடிப்படை அறிவு. இவனுங்க பார்த்துக்கு ஒரு திருமண மண்டபத்துல இருந்த போட்டோவை வச்சுக்கிட்டு ஸ்டாலினுக்கு நீதிபதி விலகி போயிட்டாருன்னு கண்டதையும் எழுதி இப்ப கேஸ் வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க. அதே அதே திருமணத்துல ஆர் என் ரவி போயிருக்கிறப்படி, எல் முருகன் போயிருக்கிறப்படி, இன்பதுரை இன்பதுரை போயிருக்கிறப்படி, ஆனா எல்லா கட்சிக்காரங்களும் போயிருக்கு சார்.
அதிமுகவினுடைய ராஜ்யசபா எம்பி போயிருக்காரு. இன்பதுரை.
கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் Vijay ஸ்டாலினை வந்து ஒரு திருமண மண்டபத்துல சந்திக்கிறாரு. அப்ப Vijay வந்து ஸ்டாலினால திருமண மண்டபத்துல சந்திக்கிறதெல்லாம் இவங்க எல்லாமே பணக்காரங்க, இவங்கெல்லாம் ஒரு வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் எப்படியும். அதாவது கட்சி வேறையா இருக்கலாம், துறை வேறையா இருக்கலாம், ஆனா இவங்க எல்லாம் பணக்காரங்க, நம்மளுக்கு அப்பாற்பட்டவங்க. அப்ப இவங்க எல்லாம் சந்திச்சுக்கிறதுல ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஆனா இந்த அறிவு கூட இல்லாம அவர் வந்து அவ்வளவு வசைப்படி ஆஹ் எடிட்ஸ் எல்லாம் பார்த்தேன், நீ வெறும் நீதிபதி, அவர் தளபதி அப்படிலாம் ரீல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
<laughs>
அப்ப அப்ப எவ்வளோ எவ்வளோ எவ்வளவு முட்டாள்தனமாக அவர்களை வைத்திருக்கிறார்கள். அது அவர்கள் தப்பு கிடையாது. ஏன் இப்ப இப்ப என்ன திமுக காரங்களா இல்ல அதிமுக காரங்களா என்ன நோபல் பிரைஸ் வாங்குற அளவுக்கு அறிவா அறிவா இருக்கிறாங்க. ஆனா அவர்களை கட்டுப்படுத்துகிறார்கள் இல்லையா?
ம்.
ஆஹ் ஒரு ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வராங்க. ஒரு ஒழுங்கு அப்படின்னா அந்த ஒழுங்கு வந்து ஓ அவர்கள் ஒழுக்கமான ஆட்களா அப்படிங்கிறது கிடையாது. அந்த கட்சியின் ஒழுங்கு கொண்டு வராங்களா, அந்த கட்சி கேட்டா நில்லுனா நில்லு, உட்காருனா உட்காருன்ற ஒழுங்கு கொண்டு வராங்களா? அப்படி இல்லாம நீங்க பாத்திருப்பீங்க, அந்த ரோஸ் பிரதர்ஸோட பிரஸ் மீட்ல ஒரு பையன் போயிட்டு ஆஹ் நீ வந்து சரியான அப்பனுக்கு ஆத்தலுக்கு பிறந்தவன் வந்து என்ன தூக்குடா, என் கட்சி என் கூட நிக்குண்டா அப்படின்னா அந்த கட்சியோட மாவட்ட செயலர் தான் இவனை புடிச்சு போலீஸே கொடுத்துருக்கான்.
அப்ப இப்படி ஒரு இளைஞர்களின் லட்சக்கணக்கான இளைஞ இளைஞர்களின் வாழ்க்கையை நாசம் செய்யும் ஒரு கட்சியாக இருக்குது அப்படின்றத ரொம்ப துயரமா இருக்குது. அதை இந்த ஊடகங்கள் தான் முதல்ல முச்சந்தில் நிறுத்தி உதைக்கணும் சார். அதாவது கலைஞர் செய்தி இருக்குது, ஜெயா செய்தி இருக்குது, அவங்க கூட எடப்பாடி வரும்போதோ இல்ல ஸ்டாலின் வரும்போதோ அவர்களுக்கான தேர்தல் பிரச்சார பாட்டை போடுறது கிடையாது. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னா எல்லா நியூஸ் சேனலும் ஸ்டாலின் நடந்து வரும்போது போடுறாங்க.
ஆமா. போடுறதில்ல போடுறதில்ல.
ஏன் இப்ப வெற்றி நடை போடுகிறத போடுறாங்க எடப்பாடி வந்தபோது.
இல்ல.
ஆனா ஒன்பது மணி நேரம், அதாவது ஒரு பத்து மணி நேரம் மொத்தம் வச்சுக்கோங்க, ஏழு நிமிஷம் Vijay பேசுறாரு வச்சுக்கோங்க, மிச்சம் ஒன்பது மணி நேரம் ஐம்பத்தி மூணு நிமிஷம் உங்க Vijay உங்க Vijay லூப்புல போட்டுக்கிட்டே இருக்காங்க.
போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆமா.
நீ நீ என்ன அந்த கட்சி யூடியூப் சேனலா? நீ வந்து ஒரு முன்னணி ஊடகம், நீ நடுநிலையா இருக்கணும்ல, அவன் சார்பா கூட பேசிக்கோ. ஆனா இங்க எப்படி சார் லூப்புல போட்டுக்கிட்டே இருக்காங்க, வேற எந்த செய்தியும் கிடையாது. எந்த கட்சி தலைவராது அவர் பேரணிக்கு போகிறார் என்பது அவர் வீட்டில் கிளம்புறதுல இருந்து காட்டுவாங்களா?
அங்க அந்த ஸ்பாட்ல இருந்து ஒரு ஜஸ்ட் ஒன் ஆர் டூ கிலோமீட்டர்ல இருந்து தான் மே பி காட்டுவாங்க. அதுவும் ஸ்பாட்க்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பல இது ஆமா, ஆமா.
மேபி காட்டுவாங்க. இன்னொன்னு முன்னாடி நடக்கிறது பின்னாடி நடக்கிறது காட்ட மாட்டாங்க, அவர் பேசுறத மட்டும் கிளிப் எடுத்து போட்டுருவாங்க.
நடுவுல ஏதாவது முக்கியமான விஷயங்கள் பேசினா மட்டும் அதுக்காக ஏதாவது பரபரப்பான நியூஸ் ஏதாவது பேசுறாரா?
ஆஹ் ஆமா ஆமா
சார்ஜஸ் வைக்கிறாரா? அத மட்டும் ஹைலைட் பண்ணி காட்டுவாங்க.
ஹைலைட் பண்ணி காட்டுவாங்க. ஆனா அவர் வீட்டுல இருந்து கிளம்பிட்டாரு, காரு வெளியே வந்துருச்சு, அவர் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டாரு, திண்டுக்கல் திண்டு திருச்சி ஏர்போர்ட்ல இறங்கிட்டாரு, திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து கார்ல வராரு. சார் இதெல்லாம் எவ்வளவு கேவலமான ரிப்போர்ட்டிங், இதெல்லாம் ஊடக தர்மமா? அதுவும் இந்த முறைலாம் ஒண்ணு பார்த்தேன், நான் மிரண்டுட்டேன் சார். விஜயின் வீட்டு கதவு திறக்கிறது, Vijay வராருல, விஜயின் வீட்டு கதவு திறக்கிறது, கதவு திறந்த நிலையில் அவர் வெளியே வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அஞ்சு நிமிஷம் கழிச்சு பிரேக்கிங், இதெல்லாம் பிரேக்கிங், சாதா நியூஸ், இதெல்லாம் பிரேக்கிங். ஆஹ் விஜயின் Vijay வெளியே வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவரது உதவியாளர் மட்டும் வெளியே வருகிறார், அது ஒரு பிரேக்கிங். இன்னும் சற்று நேரத்தில் உதவியாளர் வெளியே வந்த தருணத்தில் Vijay அடுத்து வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருப்பி உதவியாளர் உள்ளே சென்று விட்டார், கதவு திரும்பி மூடிவிட்டார். இது பிரேக்கிங். அதாவது Vijay கூட இல்ல சார், Vijay கதவு திறக்குதுன்றது மட்டும் அந்த கதவுக்கு வந்து உங்களை என்னோட மதிப்பு ஜாஸ்தி நியூஸ்ல.
ம். உயிர் நாற்பத்தி ஒரு உயிர விட மதிப்பு ஜாஸ்தி.
ஆமா, நாற்பத்தோரு உயிரை விட நாற்பத்தோரு உயிர் சனிக்கிழமை போயிருக்குது. அவர் எனக்கு தெரிஞ்சு செ- செவ்வாய்க்கிழமைன்னு நினைக்கிறேன், பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு போறாராம், பனையூர்ல இருந்து பட்டினப்பாக்கத்துக்கு போறாரு அப்படின்னு செய்தி.
ஆமா. ம்.
அந்த கதவு திறக்கிறது அப்படிங்கிறது நியூஸ். இது எவ்வளவு அசிங்கம்.
அவர் பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு போய் நீலாங்கரையில இருந்து பட்டினப்பாக்கம் வீடு சேர்ற வரைக்கும் ம நிமிஷத்துக்கு நிமிஷம் லைவ் டெலிகாஸ்ட் ஃபுல்லா அவரு எங்க போறாரு? எங்க டர்ன் பண்றாரு? அ என்ன ஆகப்போது? பரபரப்பா அத ஃபுல்லா பிரேக்கிங்.
அப்ப நிஜமாலுமே ஒரு இளைஞர் இதுதான் அரசியல் அப்படின்னு ஏன் நினைச்சுக்க மாட்டாரு?
ம்.
ம்.
இவர்தான் நிஜமாலுமே அவன் வந்து எல்லா இடத்துலயும் கதர் கதறுங்கிறானே, எல்லாத்தையும் திட்டுறவங்க எல்லாத்தையும் விமர்சிக்கிறவங்க எல்லாத்தையும் கதறு கதறுங்கிறானே. அப்ப யோசிச்சு பாருங்க, ஊடகங்கள் இப்படி பண்ணா அப்புறம் அவன் ஏன் அப்படி நினைக்காம இருக்க மாட்டான்?
ஓகே.
Vijay அண்ணா தான் எல்லா ஊடகத்திலையும் ஒன்பது மணி நேரத்துக்கு இருக்காரு. ஸ்டாலின் ஆகட்டும், சீமான் ஆகட்டும், எடப்பாடி ஆகட்டும், யாரையுமே காட்டுறதில்லை அப்படின்னு நினைச்சா நிஜமாலுமே இன்னைக்கு இந்திய அரசியலில் Vijay அண்ணா தான் முன்னணி இருக்கிறாருன்னு அவன் நினைப்பான். நீங்க பீகார்ல எஸ்ஐஆர் போகுது, மணிப்பூர்ல பிரச்சனை போகுது, மகாராஷ்டிரால ஒரு பிரச்சனை போகுது, இத்தனையும் வச்சுக்கிட்டு இந்த ஜிஎஸ்டி விலைவாசி ஏற்றம், தங்க விலை ஏறுவது, ட்ரம்ப் பேசுவது, இஸ்ரேல் பாலிசின்னு எல்லாத்தையும் விட்டுட்டு ஒன்பது மணி நேரம் Vijay மட்டுமே போடுறான் அப்படின்னு அவன் என்ன நினைப்பான்? உலகமே எங்க அண்ணாவை திரும்பி பார்க்குதுன்னு நினைப்பான். ஏன்னா அவன் பாக்குறது வந்து அவன் வந்து போய் பிபிசி பார்க்க போறதில்ல, அவன் வந்து சிஎன்என் பார்க்க போறதில்ல, லோக்கல் சேனல்ஸ் தான் பாக்குறான்.
ஆமா. லோக்கல் சேனல்ஸ் தான் பார்ப்பான். நிச்சயமா.
அப்ப அவன் லோக்கல் சேனல்ஸ் பார்க்கும்போது நீ அவனுக்கு இதை மட்டுமே காட்டினா என்ன நினைப்பான்? உலகமே அண்ணன் தான் நினைப்பான், Vijay அண்ணா தான் நினைப்பான்.
குறுகிய வட்டத்துல தான் இருக்குன்னு நினைப்பான். நிச்சயமா.
ஆஹ் அப்ப அப்படி இருக்கும்போது இந்த பாருங்க, இந்த பசங்க யாருக்குமே தெரியல, நம்ம வச்ச அலிகேஷன்ஸ், நம்மளுக்கு வந்து என்னென்ன அலிகேஷன்ஸ் வைக்கணும்ன்றத ஒரு hundred K two hundred K followers இருக்கிறவங்களை வச்சு ஃபர்ஸ்ட் நைட் பரப்புனாங்க இல்லையா, அத கட்சியே போய் நீதிமன்றத்துல சொல்ல, கட்சி நம்மளை கை கழுவி விட்டுருச்சு அப்படிங்கிறது இன்னுமே அந்த தொண்டர்களுக்கு தெரியல. அதுதான் இங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு. ஆ சொல்லுங்க சார்.
இ சார் இது இந்த விவகாரத்துல ஒரு இறுதியான ஒரு விவகாரம். இப்போ உச்சநீதிமன்றத்துல சிபிஐ கேட்டு அ தவெக தரப்பு மனு கொடுத்திருப்பதாக தகவல்.
ம்.
இதுவும் நீங்க சொன்னது போல தகவல் தான்.
ம். தகவல் தான்.
ஓ! ஆமா. சிபிஐக்கு வந்து கேட்கப் போறாங்களா? இது வந்து முழுக்க முழுக்க அரசினுடைய தோல்வி தான். அரசு முறையாக கையாளவில்லை இந்த விவகாரத்தில்.
ம். ம்.
காவல்துறை தான் எ அ எப்ப எப்பவும் போல இது வந்து ஸ்லாம் பண்ணியிருக்கிறதாக தகவல்கள்.
ம்.
அதேபோல இப்ப பெயில் பெட்டிஷன் முன்ஜாமீன் கேட்டு இப்ப உச்சநீதிமன்றத்த நாடியிருக்காங்க.
ம்.
அவசர வழக்காக எடுக்கணும்னு சொல்லி தலைமை நீதியரசர்ட்டயே வந்து அவங்க மனு கொடுத்திருக்கிறதாகவும் வந்து தகவல்.
ம்.
எப்படி பார்க்கிறீங்க? நிறைவான கருத்து.
சார், இப்ப மூணு வழக்கு இருக்கு. இது இப்ப இந்த தகவல் உண்மையா இருக்கும் பட்சத்துல வச்சுக்கிட்டு பேசுறோம். இந்த தகவல் குப்பை தகவல் வந்து குப்பையில போட வேண்டியதா உண்மையா இருக்க வேண்டியதான்றது இன்னும் உறுதி செய்யப்படல.
ம்.
சரி, உண்மைன்னு வச்சுக்கிறோம். ஏன்னா நம்ம தலையெழுத்து அப்படி ஆயிப்போச்சு. டெய்லி இவனுங்க தகவல் தகவல்னு பத்து குப்பையை கொட்டுவானுங்க. அதையெல்லாம் மக்களுக்கு வந்து வகைப்படுத்தி காட்டி, டேய் இதெல்லாம் இப்படிறா இப்படிறா, இதெல்லாம் வந்து உண்மையா இருந்தா கூட உப்புமாடா, இந்த உப்புமாவை தூக்கி குப்பையில கொட்டுறான்னு நம்ம சொல்ல வேண்டிய நேரத்துல இருக்கிறோம். ஆஹ் அதான் காசை வாங்கிட்டு இவனுங்க வந்து பல கோடி ரூபா சம்பாதிக்கிறதுக்கு நம்ம உட்காந்து விளக்கம் தந்துட்டு இந்த ஊடகம் நம்மளை தள்ளுறாங்க. ஸோ இப்ப இந்த தகவல் உண்மையா இருக்கும் பட்சத்தில் சிபிஐ கேட்கறான்னு வச்சுக்கோங்க. ஆஹ் மூணு வழக்கு, ஸ்டெர்லைட் பொள்ளாச்சி, இந்த இந்த ஆட்சியில சிபிஐ, சாரி வேங்கை வயல், ஓகேவா? வேங்கை வயல் ஆகட்டும், ஸ்டெர்லைட் ஆகட்டும், ஆஹ் பொள்ளாச்சி ஆகட்டும், இதுல கான்சியஸா ஒரு தரப்பு சதி பண்ணிருக்கு.
அதாவது பொள்ளாச்சியில அந்த அந்த மிருகங்கள், அந்த மனித மிருகங்கள் அந்த பெண்களை சதி செய்து இது பண்ணிருக்காங்க. வேங்கை வயல்ல திட்டமிட்டு மலம் கலந்துருக்காங்க. அப்ப இப்பதான் நம்ம என்ன கேட்கிறோம், இந்த சதியை அவிழ்ப்பதற்கு சிபிஐ வேண்டும். இந்த சதியில உள்ளூர் காவல்துறையை இணைந்திருக்கலாம் என்பதால் நீங்கள் அவர்களை ஆஹ் நம்பி விசாரணையை கொடுக்க முடியாததுனால சிபிஐ கேட்கிறோம். கரெக்டா? ஸ்டெர்லைட்லயும் அப்படிதான். ஸ்டெர்லைட்ல என்ன சொன்னோம்னா, இவர் வந்து எனக்கு தெரியவே தெரியாது, டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கொண்டாரு. அப்ப காவல்துறை ஒரு முதலமைச்சருக்கே தெரியாமல் செய்திருக்கிறது என்றால் அப்போது யாரிடமிருந்து ஆஹ் ஆணை பிறப்பிக்கப்பட்டது, உத்தரவு வந்திருக்கிறது அப்படிங்கிறத விசாரிக்கிறது தான்.
உத்தரவு வந்திருக்கும்.
அதை போட்டா அருணா ஜெகதீசன் கமிட்டி எல்லாத்தையும் போட்டு போட்டு வச்சிட்டாங்க. இப்ப இதுல எந்த சதி நடந்திருக்கு நீ சிபிஐ கேட்கிற? நீ கோர்ட்ல இது விபத்து, இந்த விபத்துக்கு காரணம் அரசின் அலட்சியம் சொல்லிட்டா, அலட்சியத்தை எப்படி சிபிஐ விசாரிக்கப்ப? கிரிமினல் ஆஹ் அதாவது ஒரு கிரிமினல் இன்டென்டிங் என்ன இருக்குது அப்படிங்கிறத தவெக தரப்பு இது வரைக்கும் அபிஷியலா பேசவே கிடையாது. அவங்க சும்மா காவல்துறை மேல பழிய போடுறாங்க இல்லையா? காவல்துறை கொடுத்திருக்க வேண்டிய இடத்த கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சிபிஐ விசாரிக்க முடியாது சார். ஒத்துக்கிட்டு தானே போனீங்க நீங்க. அந்த இடத்துல எங்களுக்கு போனா கூட்ட நெரிசல் ஆகும்னா நீ என்ன பண்ணுவீங்க? நேரா கோர்ட்டுக்கு போயிருக்கணும். நீ கோர்ட்டுக்கு அப்பயே போல, மீட்டிங்க்கு முன்னாடி கோர்ட்டு போவாங்க. நாற்பத்தோரு பேருக்கு பழி கொடுத்துட்டு அவங்க கொடுத்துட்டாங்க அவங்க கொடுத்தாங்கன்னா நீ என்ன தெரியாமையா போனப்போ? சரி, அப்படியே இருந்தாலும் நீ எப்ப கரூர் போக வேண்டியது? நீ டிசம்பர் மாசம் கரூர் போக வேண்டியது. நீ மூணு நாளைக்கு முன்னாடி உன் பிளானை மாத்திக்குவ. காவல்துறை டக்குன்னு உனக்காக நீ கேட்கிற இடமெல்லாம் வந்து திறந்து விடணுமா? சிட்டி என்ன உன் ஒப்புண்டு சொத்தா நீ கேட்கறப்பெல்லாம் திறந்து விடுறதுக்கு? அப்ப அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப எளிமையா போன வாரம் தான் எடப்பாடி வந்துட்டு போனாரு, அப்ப அந்த இடத்தையே பிக்ஸ் பண்ணிருப்பா, அதுலதான் ஒன்னும் பெரிய தொந்தரவு இல்லை, ஏன்னா அந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இவ்வளவுதான் திங்கிங் சார். இதுக்கு மேல என்ன சார் திங்கிங் வேணும்? மூணு நாளைக்கு முன்னாடி ஸ்கிரிப்ட் ஃபுல் ஸ்கிரிப்டை கொடுத்துட்டு மூ நாலா நாளைக்கு நீ நடிக்க வேணா நடிக்க விடுவியா நீ? ஆனா ஒரு ஆள் நடிக்கிறவன் நீ, ஒரு ஆள் நடிக்கிறதுக்கு வந்து உனக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கொடுத்தா செல்லுபடி ஆகாது அப்படின்னா, பல லட்சம் மக்கள் வாழ்ற ஊரு, பல்லாயிரக்கணக்கான காவல் அதிகாரிகளை வந்து குவிக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. இப்படி பண்ண வேண்டியதை நீ வந்து மூணு நாளைக்கு முன்னாடி டிசைட் பண்ணுவ, ஒரு நாளைக்கு முன்னாடி அப்ளிகேஷனை கொடுத்து ஃபைனலைஸ் பண்ணுவ. அதுவும் நீ மூணு டு பத்து நான் அப்ளிகேஷனை வாங்கிட்டு பதினோரு மணிக்குன்னு வந்து ட்விட்டர்ல போடுவ, பன்னெண்டு மணிக்குன்னு உன் பொதுச் செயலாளர் வந்து பிரஸ் மீட் கொடுப்பான். இவ்வளவு குழப்பத்தை வச்சுக்கிட்டு நீ சிபிஐ விசாரணைன்னு கேக்குறியா? முதல்ல உன்னைய தூக்கி வச்சு விசாரிச்சு, இது மட்டும் இல்ல சார், எது இந்த வழக்கு, இந்த காவல்துறை அதாவது நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தது மட்டும் கிடையாது, ரெண்டு வருஷமா இவர்கள் இளைஞர்களை வாட்ஸ்அப் டெலிகிராம் மூலம் எவ்வளவு மூளைச்சலவை செய்திருக்கிறார்கள், எவ்வளவு வெறி விட்டு இருக்கிறார்கள் அப்படின்றத விசாரிக்கணும். ஒரு கிரிமினல் கான்ஸ்பிரசியா விசாரிக்கணும். ஊடகங்களுக்கு எவ்வளவு காசு செலவிடப்பட்டது இந்த கொலையை நியாயப்படுத்த அப்படின்னு. ஏன்னா வந்ததுக்கு அப்புறம் பாருங்க, எல்லா you YouTube சேனலும் இந்த பெய்டு ப்ரமோஷன் பண்ற ரேபிஸ்டுகள் இருந்து மர்டர் வரைக்கும் எல்லாத்தையும் ப்ரமோட் பண்ற யூடியூப் சேனல்கள் காசை வாங்கிட்டு இந்த ஆள் வாரத்தை வந்து கத்தி பீஜியம் போட்டு அவ்வளோ சோகமா போடுறான்.
இதயம் நொறுங்கிய விஜய்ன்னு போடுறான். Vijay இப்படி பார்ப்பதற்கே ம மன வருத்தமாக இருக்குதுன்னு போடுறான். டேய், டின்டெக் கார்ல வரான்டா அவன், உனக்கு எப்படிடா தெரியும் அவன் எப்படி இருக்கான்னு? அந்த ஆள் மூஞ்சே தெரியல, இறங்குற வரைக்கும் அந்த ஆள் மூஞ்சி தெரியல, இறங்குனதுக்கு அப்புறம் முதுகு தான் தெரியுது. சார் முப்பது பேர் இறந்து போயிட்டாங்க சார், ஒரு மனிதத்தன்மையும் இல்லாம சார் அந்த நடக்கிறதுல ஒரு ஸ்பீடு குறையணும் சார், அட்லீஸ்ட் நீ பதில் சொல்லு. முப்பது பேர் இறந்து போறாங்கன்னா அதே ஸ்பீட்ல இன்னும் ஜாஸ்தி தெரிச்சு ஓடுற அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு கேவலமான நபரா இருப்ப. இதை வீடியோ எடுத்து கத்தியில வர சோக பீஜியமை போட்டு அந்த ஆள் வந்து மன நொறுங்கி கிடக்குறாரு அப்படின்னு போடுறாங்கன்னா இப்ப இவனை விசாரிக்கணுமா விசாரிக்கக்கூடாது? இது அபட்மெண்ட் டு மர்டரா இல்லையா? இது வந்து ஒரு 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 மரணம் நிகழ்வதை நியாயப்படுத்துவது அப்படிங்கிறது ஒரு சட்டப்பூர்வமா குற்றமா இல்லையா? அப்ப இவனுங்க எல்லாத்தையும் தூக்கி வச்சு விசாரிக்கணும்ன்ற நான்.
நிச்சயமா சார். சமகால அரசியல் நிகழ்வுகள் பல விஷயங்கள் தேசிய மற்றும் மாநில அரசியல் சம்பந்தமாக பல்வேறு விவகாரங்கள் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. மிகுந்த நன்றி.
நன்றி.